மற்றொரு அண்மை செய்தி. Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே கனமழையால் ஆயிரம் ஏக்கர் சம்பா பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விளைநிலங்களுக்குள் மழைநீர் தேங்கியிருப்பதால் பயிர்கள் சேதமடைந்திருக்கின்றன. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே கனமழையால் ஆயிரம் ஏக்கர் சம்பா பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. இதனால் செய்வதறியாது விவசாயிகள் கவலை அடைந்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தில்லைவிடங்கன், சிவனார் விளாகம், செம்மங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஆயிரத்து ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் சம்பா சாகுபடி செய்யப்பட்ட நிலையில் பயிர்கள் தற்போது மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தில்லைவிடங்கன், சிவனார் விளாகம், செம்மங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஆயிரத்து ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் சம்பா பயிர் நடவு செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவை அனைத்தும் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. செய்வதறியாது விவசாயிகள் கவலை அடைந்திருக்கின்றனர். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில் விளைநிலங்களுக்குள் மழைநீர் தேங்கியிருக்கிறது. விவசாயிகள் பெரும் இன்னல்களை சந்தித்து வரக்கூடிய நிலையில் சீர் Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே விளைநிலங்களில் மழைநீர் தேங்கி பயிர்கள் சேதமடைந்திருக்கின்றன. சுமார் ஆயிரத்து ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் சம்பா பயிர்கள் நடவு செய்யப்பட்டிருந்த நிலையில் விளைநிலங்களுக்குள் மழைநீர் தேங்கியிருப்பதால் பயிர்கள் சேதமடைந்திருக்கின்றன. விவசாயிகள் கவலை அடைந்திருக்கின்றனர். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சண்முகம். வணக்கம் சண்முகம். Mayiladuthurai மாவட்டம் சீர்காழியில் விளைநிலங்களுக்குள் மழைநீர் தேங்கி பயிர்கள் சேதமடைந்திருக்கின்றன. விவசாயிகளுக்கு இதனால் எவ்வளவு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது? விவசாயிகள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தாலுகா தில்லைவிடங்கம், சிவனார் கோயில், செம்பனார் கோயில் உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் விளைநிலங்கள் நாற்று வரும் நிலையில் தண்ணீரில் மூழ்கி அழுகு நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் மறு சாகுபடி செய்ய முடியாத நிலையில் தவித்து வருகின்றனர். மேலும் வடிகால் வசதி சரியாக தூர்வாராதனால் அவர்களுக்கு மேற்கொண்ட வடி வெள்ள நீர் வடிய வழியின்றி தவித்து வருகின்றனர். விவசாயிகள் கூட்டுறவு வங்கி மற்றும் அடகு கடைகளில் தங்களது நகைகளை அடகு வைத்து விவசாய பணியை மேற்கொண்டனர். இந்த நிலையில் ஒரு மூன்று நாட்களாக விளைநிலங்களில் தண்ணீர் தேங்கி இருப்பதனால் விவசாயிகள் பெரும் அவதிக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். சார்.
தகவல்களுக்கு நன்றி சண்முகம்.